கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் முதல் ஞாயிறு. துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, மனிதர் அப்பத்தினால் மட்டும் அல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என்கின்றார் நம் ஆண்டவர். இன்றைய நாளிலே விசேஷ விதமாக நாம் அனைவரும் சோதனைக்கு உட்படாதபடி இயேசுவினுடைய வாழ்க்கை முறையை பார்த்து நாம் தெளிய வேண்டியவர்களாக எமக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலே வந்த சோதனைகள் விசேஷ விதமாக அது பணமாக இருக்கட்டும், பலமாக இருக்கட்டும், அதிகாரமாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், எல்லா சோதனைகளையும் முறியடித்து கடவுள் ஒருவரே உண்மையானவர். அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழ்வதே மனிதர் அனைவருக்கும் நல்லது என்பதனை அலகையின் சோதனையை வென்றது போல நாமும் வென்று நம் நம்பிக்கையை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்ற செய்தியை இறைவன் சொல்வதன் மூலமாக நாம் அனைவரும் உள்ளத்தாலும் உடலாலும் செயலாலும் சொல்லாலும் இறை வார்த்தைக்கு மதிப்பு அளித்து நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி நமக்கு அழைப்பு விடப்படுகின்றது. நம் வாழ்விலே எமக்கு சோதனைகள் எந்த வேளையிலும் வரலாம். அந்த வேளைகளில் எல்லாம் நாம் விசுவாசம் கொண்ட மக்களாக இருக்க வேண்டும் என்ற செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது. விசேஷ விதமாக பதவி, பட்டம், புகழ், பணம், அந்தஸ்து, பெயர் எல்லாம் நமக்கு வருகின்ற போது நாம் விசுவாசத்திலிருந்து தளர்ந்து போகின்ற மக்களாக மாறிவிடக்கூடாது. என்ன சோதனைகள் வந்தாலும் அவை அனைத்தையும் நாம் முறியடித்து வாழுகின்ற மக்களாக நாம் மாற முடியும். இன்றைய நாள் விசேஷ விதமாக நம் அனைவருக்கும் தேர்ந்து தெளிகின்ற ஒரு நாளாக அமைய வேண்டும். இதன் மூலமாக ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களையும் உறுதியான செயலையும் நாம் செய்கின்ற மக்களாக வாழ்வோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.